ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு video வில் உங்களில் நான் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மனோராவில் தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். மனோராவை பார்க்க. இந்த மனோரா எத்தனை பேருக்கு தெரியும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த மனோராவில் வந்துட்டு நிறைய நிறைய புதுவிதமான ஒரு சந்தோஷங்கள் எல்லாம் அடைஞ்சிருக்குது. ஒரு இயற்கை காற்றோட நம்ம ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த video வை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த யூடியூப் சேனலை கொஞ்சம் வளர விடுவதற்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மனோராவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இது மெயின் பைபாஸ் ரோடு. மல்லிப்பட்டினத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். உள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து கண்டு மகிழ்ந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எடுமா. எடுத்தியா?
இதற்கப்புறம் ஒரு பைக்குக்கு 20 ரூபாய் என்று வசூலித்து உள்ளே அதுக்கப்புறமா தான் பைக்கை அலோட் பண்ணுவாங்க. யார் வந்தாலும் வெளியில் வெயிட் பண்ண வச்சுட்டு உள்ளே போகணுன்னா பைக்குக்கு டூ வீலருக்கும் சரி ஃபோர் வீலருக்கும் 20 ரூபா. அதை வசூலிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு என்னென்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போது நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ மினாராவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே எல்லோரும் 4:30 மணிக்கு மேலே வந்துட்டு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. 4 மணிக்கு மேலே அலோவ் உள்ளே போயிடுறாங்க. ஆனால் ஒரு 5:30 மணி 5:40க்கு அப்புறம் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களே டைமிங் சொல்லிடுறாங்க. நம்ம பைக்குக்கு நம்ம ஒரு 20 ரூபாய் நம்ம பே பண்ண பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு போக தனியாக உள்ளே வந்துட்டு ஒரு ஆளுக்கு 20 ரூபான்னு சொல்லிட்டு 2 பேருக்கு 40 ரூபா வாங்கிக்கிறாங்க. உள்ளக்க 2 பேருக்கு சொல்லி 40 ரூபா வாங்கிக்கிறாங்க. உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அமௌண்ட்டு கொடுத்தா தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் யாராக இருந்தாலும் அமௌண்ட் பே கொண்டு போயிடுங்க. அமௌண்ட் இல்லாமல் யாரும் உள்ளே போயிடாதீங்க. 40 ரூபா அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணி எல்லாத்தையும் சுற்றி பார்க்க விட்றாங்க. 40 ரூபா அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறமா சீட்டு எதுவும் தரவும் மாட்றாங்க. அதுக்கப்புறம் அமௌண்ட் வாங்கிட்டு தான் உள்ளே விட்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே அமௌண்ட் வாங்கிட்டு உள்ளே எல்லாத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்களும் கண்டு பாருங்கள் என்னென்ன video உள்ளக்க என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது. கூட்டம் வந்துட்டு எதுவும் அதிகமாக இல்லை. நாங்கள் போன டைம் வந்துட்டு ஒரு 4:30 தான் இருக்கும். அதனால் கூட்டம் எதுவும் இல்லை. முக்கியமான இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு இந்த video நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த video எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
போமா வரீங்களா?
ஜின்னு இருக்க தான் செய்யும். யார் இல்லை
இங்கிட்டு போகலாமே.
யார் அம்மா மேலே இருக்கிற வாங்கிட்டு இதில் வா, தள்ளி வா.
விழுந்துடலாம். மீன் ஏய் இருங்க.
அழகழகான வண்ண மீன்கள் மாதிரி ஜிலேபி மீன்கள் வந்துட்டு கூட்டம் கூட்டமாக அவ்வளோ அழகாக ஓடிக்கொண்டு இருக்குதுங்க. அந்த மீனையும் காமிக்கிற பாருங்கள், சூப்பர் அழகான இதாக இருக்குது. இந்த கூட்டத்தில் கூட்டமாக அந்த மீன் மிதக்கும் போகும்போது நமக்கு எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது தெரியுங்களா? வந்து பார்க்கும்போது தான் தெரியும் அவ்வளோ அழகான மீன்கள் கூட்டங்கள் பார்த்து ரொம்ப நாளாக கழித்து நம்ம பார்க்குற அந்த மாதிரி கூட்டத்தை பார்க்குறோம். கடலில் தான் அப்படி பார்த்துருக்கோம், ஆற்றுல வந்துட்டு பார்த்து ரொம்ப நாளாச்சு. நீங்களும் பார்த்து மகிழுங்கள். ஃபுல் ஜூம் குறிச்சிக்கோ. ம் அவ்வளோதான்.
ம்.
அட லூஸ்.
இந்த மனோராவின் மேலிருந்து நம்ம இயற்கையை ரசிக்க வந்துட்டு பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு இந்த இயற்கையை வந்துட்டு நம்ம அவ்வளோ மிஸ் பண்ணுறோம். இயற்கைங்கிறது வந்துட்டு ஒரு அழகான ஒரு பொக்கிஷம் மாதிரி, அதை மிஸ் பண்ணிடாதீங்க யாரும். அந்த மினோராவின் மேலே நம்ம மேல் பகுதிக்கு நம்ம செல்லலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது மேலே லாக் பண்ணி பூட் போட்டு வச்சுருக்காங்க. அதோட இங்கே வந்துட்டு யாரும் எழுதவும் கூடாது, செவத்தில் கிறுக்கக்கூடாதுன்னு சொல்லி எழுதி வச்சுருந்தாங்க. அதேமாரி நம்ம மக்கள் வந்துட்டு அதையும் தாண்டி கறிக்கட்டையை எடுத்து போயிட்டு செவத்தில் எழுதிடுறாங்க அவங்க பேரை வந்துட்டு. அது எழுத வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சிரமமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் மேலிருந்து இயற்கையை ரசிக்கும் போது அவ்வளோ அழகான ஒரு வண்ணம், ஒரு எப்படி சொல்வது என்று தெரியல. அவ்வளோ சந்தோஷமும் அவ்வளோ ஒரு மன நிம்மதியும் நிறைஞ்ச ஒரு அழகான ஒரு இயற்கையை நம்ம பார்க்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நீங்களும் போயிட்டு கண்டுக்க பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு ஜோடியும் சரி, ஒரு கப்புள்ஸும் சரி, ஒரு பிள்ளைங்களும் சரி, கூட்டு போயிட்டு அழகான முறை இருந்து ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்குண்டான ஒரு ஏரியா தான் இது வந்துட்டு ஒரு இது. அதோட வரலாறையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு லொக்கேஷன் நம்ம போனோம்னா அந்தந்த வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்கிறது.
நாங்கள் வந்து அதிகமான நேரமானதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புற டயத்தில் ஃபேமிலிஸு, குட்டீஸ் நிறைய பேர், அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கல்வெட்ஸ்லாம் நிறையா இருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பட் ஆனால் உங்களுக்கு கல்வெட்டு காமிக்கலை. இதை வந்துட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் வந்துட்டு வழி நடத்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போர்டில் போட்டிருந்தாங்க. அதையும் நான் பார்த்தேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பிரிட்டிஷ் மகாராஜா வந்துட்டு எப்படின்னா ஸ்ரீ ஃபோர்ஸ் ராஜான்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்துட்டு தஞ்சாவூரில் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. அதையும் நான் பார்த்தேன். மீண்டும் ஒரு video வில் நம்ம சந்திப்போம். பாய்.